1968ஆம் ஆண்டில் நாகை மாவட்டம் Kilvenmani கிராமத்தில் கூலி தொழிலாளர்களுக்கும் பண்ணையார்களுக்கும் கூலி உயர்வு தொடர்பாக மோதல் வெடித்தது. 1968ஆம் ஆண்டு டிசம்பர் 25 அன்று தொழிலாளர்களின் குடிசைகளுக்கு தீ வைக்கப்பட்டதில் 44 பேர் கொல்லப்பட்டனர். Kilvenmani படுகொலை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளியாக உள்ளது.
திமுக ஆட்சி வந்து பார்த்தாங்கன்னா ஆஸ்பத்திரியில் இருந்தேன். அந்த இரவே மரண வாக்குமூலம் கொடுத்து அந்த இரவே போட்டால் திமுக ஆட்சி வந்து என்ன செஞ்சதுங்கன்னா இங்கே உள்ளவங்களை தான் கேட்கணும்.
சரி. ஆ. ம்.
அதுக்கு பிறகு 40 பேர் பெட்டில் இருக்கும்.
இல்ல, அதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணாங்களா அத?
அதுக்கு பிறகு எந்த விதமான உதவி செய்யப்படல.
ஆ.
இருக்கிறாரு அவருமோ இங்கே நிமிஷம் வரைக்கும் யாரை திரும்பி பார்த்தேன் இந்த ஊருக்கு எங்கள் சொந்தக்காருடைய நிலத்தை எல்லா வீடுகளும் கொளுத்திட்டு என் கதவை கழட்டிக்கிட்டு வீட்டை கொளுத்தி விட்டானு அந்த மாதிரி வச்சு கதவை கொளுத்த மாதிரி ரெட்டை கதவு, இது மாதிரி பிரேம விட்டது ரெட்டை கதவு, அந்த கதவை கழட்டிக்கிட்டு கொளுத்தி விட்டுக்கிறான்.
ம். ம்.
அது செஞ்சு கொடுத்த ஆசாரி முருகை ஆசாரிங்கிற வந்து சொல்கிறோம், உன் கதவு இன்னும் இடத்த இன்னார் வீட்டில் இருக்குது அப்படின்னு. அதை மாதிரி கோர நிகழ்வுகள் எல்லாம் நாங்கள் தப்பிச்சு பிழைச்சி செஞ்சு அட்டூழியம் பண்ணால் ஆடு ஊற்று பிடிச்சவன் மாடு பிடிச்சவனும் வெளியில் விட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத அவனை வழக்கு நிறுத்தி விட்டு அவனுள்ளே ஜாமீன் விட்டான், எங்களையும் ஜாமீன் விட்டான். ஹைகோர்ட்டு வீரராகவன் ஜட்ஜி நாயுடு, வீரராகவன் ஜட்ஜிங்கிற ஹைகோர்ட்டு வீரராகவன் ஜட்ஜி கோபாலகிருஷ்ண நாயுடு ஒரு வசதி வாய்ப்பு உள்ளவர், ஏர்வாகார தன்மை உள்ளவர், இப்படி கோர நிகழ்வு செய்திருக்க முடியாது, வேறு பேரை சொல்லி யாரோ செய்து விட்டார்கள் அப்படிங்கிறது பத்திரிகை நிருபரில். மத்திய சிறைச்சாலையில் பார்த்தா இன்றைக்கி நைட்டு சாப்பிடாத படுத்து வரணும் சார். கோர நிகழ்வுகளை சந்திச்சு இன்னைக்கு மனுஷத்தன்மையை ஊசலாடிக்கிட்டு உயிர் ஊசலாடிக்கிட்டு நடக்க முடியல, பேச முடியல.
இந்நிலையில் கவர்னர் ரவி பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நாகை மாவட்டம் சென்றார். கீழ்வேளூர் அருகே உள்ள Kilvenmani தியாகிகள் நினைவு இல்லத்துக்கு சென்றார். Kilvenmani சம்பவத்தில் உயிர் பிழைத்த தியாகி பழனிவேலை சந்தித்து நலம் விசாரித்தார் கவர்னர் ரவி. கவர்னர் ரவியை Kilvenmani மக்கள் வரவேற்றனர். இந்த சந்திப்பு குறித்து கவர்னர் கூறியதாவது: Kilvenmani கிராமத்துக்கு சென்று மீனவர்கள் வசிக்கும் நம்பியார் நகரையும் பட்டியலின சமூகத்தினர் வாழும் ஜீவா நகரையும் பார்வையிட்டேன். கிராமங்கள் முழுவதும் மிக மோசமாக வறுமை நிலையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தேன். இந்த சகோதர சகோதரிகள் சமூக பொருளாதார நீதிக்காக இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும்? அரசின் அக்கறையின்மையாலும் ஊழல் பேர்வழிகளாலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தகுதி வாய்ந்த ஏழைகள் பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் பலனை பெற முடியாமல் போனது வருத்தமளிக்கிறது என கவர்னர் ரவி பதிவிட்டுள்ளார். பாட்டாளி வர்க்க சாம்பியன் என தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளும் ஒரு கட்சி Kilvenmani கிராமத்தில் ஏழைகளின் ஓலை குடிசைகளுக்கு மத்தியில் படுகொலையான 44 தொழிலாளர்களை நினைவுகூரும் வகையில் விலை உயர்ந்த கான்கிரீட் கட்டுமானத்தை நினைவு சின்னமாக அமைத்திருப்பது முரண்பாடாக உள்ளது. இது தியாகிகள் ஏழைகளுக்கு இழைக்கப்பட்ட அவமானம் எனவும் கவர்னர் ரவி பதிவிட்டுள்ளார்.
கீழ்வெண்மணியில் சுமார் 200 குடும்பங்கள் வசிக்கின்றன. Kilvenmani படுகொலை நடந்து 50 ஆண்டுகள் கடந்த போதும் இன்னும் அப்பகுதியில் அரசு அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தி தரவில்லை. கான்கிரீட் வீடு இல்லை, கழிப்பறை இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, குழந்தைகள் பள்ளி செல்ல பஸ் வசதி இல்லை. மழை காலங்களில் கடும் அவதிக்குள்ளாவதாக Kilvenmani மக்கள் வேதனையுடன் கூறினர். நிலச்சுவான்தார்கள் அட்டூழியம் சொல்ல ஒரு நாள் போதாது, சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்தோம் என கூறினர்.
ஊருக்கு மெயின் வந்து சாலை வசதி. அதுக்கு ரெண்டாவது என்னன்னு கேட்டால் பள்ளிக்கூட படித்த பிள்ளைங்கள் இங்கே தங்கி இருக்க முடியாமல் திருப்பூரும் அங்கேயும் ஓடுது. 10வது 12வது படித்ததெல்லாம் அதுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு. அது இங்கேயே ஒரு தொழில் மையம் மாதிரி வச்சு ஏதாவது ஒரு செஞ்சு கொடுத்தா அந்த கிராமத்தில் அது இங்கேயே கிட்டே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி செஞ்சு கொடுக்கணும். அடுத்தது தோப்பு வீடு எல்லாம் டேமேஜ் ஆகி எல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிட்டு அதெல்லாம் அந்த தோப்பு வீட்டை சுத்தமாக உடச்சிட்டு வேறு வீடு கட்டி கொடுக்கணும். இப்போ மற்ற கூரை வீடெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இங்கே ஒரு 20 வீடு 25 வீடு கூரை வீடு இருக்குது. எல்லாமே அதை தொகுப்பு வீடாக மாதிரி இப்போ பாரத பிரதமர் திட்டத்தில் நேற்று வந்திருக்காங்க. நேற்று சப் கலெக்டர் வந்துட்டு போயிருக்காங்க. எல்லாம் கட்டி கொடுத்துருந்தோன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அது மாதிரி அந்த வீட்டெல்லாம் கட்டி கொடுத்துடணும். கட்டி கொடுத்தா அவங்களும் ஒரு பிரச்சனை இல்லாமல் அவங்க பாட்டில் இருப்பாங்க. மெயின் வந்து இப்போ இந்த பிள்ளைங்கள் இருக்கிற பிள்ளைங்களை வளர்ச்சி அடைகிறதுக்கு இந்த பள்ளியை கொஞ்சம் சீர்படுத்தி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம சமுதாய நலக்கூடம்னு ஒன்று எங்களுக்கு உட்காந்து ஒரு கல்யாணம் பண்ணுனா மற்ற நல்லதுன்றது பேசுகிறது ஒரு மண்டபம் ஒன்று இங்கேயே அந்த நினைவு சின்னத்துக்கு பக்கத்து அருகாமையில் அந்தாண்டே கட்டி கொடுத்தா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். மெயின் வந்து பிள்ளைங்களுக்கு வசதி, இப்போ ஸ்கூல், போக்குவரவுக்கு ரோடு.
எங்கள் ஊரில் வந்து சார் மெயினான வந்து கழிப்பறை இல்லை. மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். மழை காலத்துலலாம் வந்து ஒரு கழிப்பறை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டாவது வந்து படித்த பிள்ளைங்க நிறைய பேர் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க. எந்த வேலையுமே கிடையாது. இங்கே வந்து படிக்காதவங்களுக்கு கூட விவசாயமும் கிடையாது. அவங்க வீட்டில் தான் இருக்கோம். அந்த மாதிரி வீடு இல்லை, நல்ல வீடு இல்லை. இப்போ தான் கூரை வீடு மழை காலம் அடிக்கடி வந்து சேதமாயிட்டே இருக்குது. புயல் வருது, வெள்ளம் வருது, ரொம்ப சேதமாயிட்டே இருக்குது. அப்புறம் அவ்வளோதான் சார். வேறு என்ன தண்ணி வசதி கிடையாது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பெண்டாகி பெண்டாகி நின்றுட்டுருக்கு. ஒரு கார் வந்தால் கூட சைடு மாறுறதுக்கு வழி இல்லை இந்த இடத்துல. ரொம்ப அது ஒரு பாதிப்பாக இடையூறாகவும் இருக்குது. அதை என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுங்க. மெயினாக எங்களுக்கு வந்து ஒரு கழிப்பறை இல்லை. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் கழிப்பறை கிடையாது. மழை காலம் வெயில் காலம் எல்லா காலத்துலேயுமே வந்து அந்த நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம்.